வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூர் மகாமந்திரத்தின் கௌமாரியல் தத்துவ வரிசைப்படி பாடல் 777 விடமென மிகுத்த என துவங்கும் சீராள தத்துவ திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனி ஆண்டவன் திருவிடை சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் முருகா காலன் வரும்போது காத்து அருள வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிற பாடல். தனதனன தத்ததன தனதனன தத்ததன தனதனன தத்ததன தனதான என்ற சந்த குறிப்புடைய பாடல். விடமென மிகுத்த வட அனலென உயர்த்து ரவி விரிகதிர் என பரவு நிலவாலே விதனம் மிக உற்று வரு ரதிபதி கடுத்து விடு விரைதரு இதழ் கமல கணையாலே அடல் அமர் இயற்று திசையினில் மருவி மிக்க அனல் அழலோடு கொதித்து வரு கடைநாளில் அணுகி நமன் எற்ற மயல் கொழும் அ நிலை சித்தமுற அவசமோடு அனைத்து அருள வரவேணும். அடவிதனில் மிக்க பருவரை அவரளித்த திரு அணைய மயில் முத்தம் அணி சுரையானை அழகிய மணிக்கலச முனைகளில் மயக்கமுறும் அதிவிரக சித்திரமணி மயில்வீரா கடதல களிற்று முகர் இளையவ கிரிக்குமரி கருணையோடு அளித்த திறமுருகோனை கமலமலர் ஒத்த விழி அரிமருக பத்தர்மணி கழுமல நகர்குமர பெருமாளே. விடமென மிகுத்த வட அனலென உயர்த்து ரவி விரிகதிர் என பரவு நிலவாலே. அதாவது விஷம் போல பொருந்திய வடவாகினி என்று சொல்லும்படியாக உயர்த்து மேலெழுந்து ரவி விரி கதிரன சூரியனுடைய வெப்பம் மிக்க கிரணங்கள் என்று சொல்லும்படியாக தன்னுடைய கிரணங்களை பரப்பும் சந்திரனால் விதனமிக உற்று வரு ரதிபதி கடுத்து விடு விரை தரு இதழ் கமல கணையாலே துன்பம் மிக அடைந்து அச்சமயத்தில் வருகின்ற அல்லது சந்திரனால் வருகின்ற வருத்தும் தொழிலை மிக கொண்டு ரதியின் கணவனாகிய மன்மதன் கடுத்து விடு கோபித்து செலுத்துகின்ற விரைதரு வாசனை தருகின்ற இதழ்களுடைய பூங்கணைகளுள் தாமரை கணை கொண்டு அடல் அமர் இயற்று திசையில் மருவி மிக்க அனல் அடலோடு கொதித்து வரு கடைநாளில் அணுகி நமன் ஏற்ற மயல்கொழும் அ நிலை சித்தமுற அவசமோடு அனைத்து அருள வரவேணும். அதாவது அடுத்த ரெண்டு அடியில வலிய அடல், அதாவது அடல் அமர் இயற்று வலிய போரை செய்யும் திசையினில் சமயத்தில் காமமிக்கு வேதனைப்படும் சமயத்தில் மருவி பொருந்தியவனாய் மிக்க அனல் அடலோடு மிக்க நெருப்பு தணல் போல கோப கொதிப்போடு படுகின்ற கடைநாளில் ஈற்று பொழுதில் என்னை அணுகி யமன் எற்ற தாக்க நான் மயக்கம் கொள்ளும் அந்த சமயத்தில் சித்தமுற நீ மனது வைத்து அவசமுடு பரவசத்துடன் மிக்க கழிப்போடு என்னை அனைத்தருள வர வேண்டும் அப்படின்னு ஒரு உன்னதமான வேண்டுகோளை எம்பெருமான் கந்தவேளின் திருப்பாத்துல முதல் பகுதியில் வைக்கிறார். திசையினில்ங்கிறார். திசைனா சமயம், அ நிலை அந்நிலை அச்சமயம். அடுத்தது ரெண்டாவது பகுதி என்ன? ரெண்டாவது ரொம்ப அற்புதமான வரிகள். அடவிதனில் மிக்க பருவரை அவர் அடித்த திரு அணையமயில் முத்தமணி சுரையானை அழகிய மணிக்கலச முளைகளில் மயக்கமுறும் அதிவிரக சித்திரமணி மயில் வீரா. தெரிஞ்ச நம்ம யூகிச்சிருக்க முடியும் யாரை சொல்றாங்க. காட்டில் மிக்க நிறைந்திருந்த பருவரையர் பெருத்த மலைவாசிகளாகிய வேடர்கள் போற்றி வளர்த்த லக்ஷ்மி போன்ற மயிலாமள்ளி முத்தமாலை அணிந்த தேவயானை இவ்விருவர்களின் அழகிய மணிமாலைகள் உள்ள கலசம் குடம்போன்ற கொங்கைகளின் மோகம் கொள்ளும் அதிக காமம் கொண்ட பெருமாளை அழகிய மணிகள் புனைந்த மயில் வீரனை கடதர களிற்று முகர் இளையவ கிரிகுமரி கருணையோடு அடித்த திறமுருகோனே. கடதட மதமும் பெருமையும் பொருந்திய யானைமுக பெருமானாம் விநாயகருக்கு இளையவ தம்பியே இமயமலை புத்திரியாகிய பார்வதி தேவர்கள் மீது கருணை பூண்டு அளித்த திறம் சாமர்த்தியசாலியாகிய முருகனே. கழுமலர் ஒத்த விழி அரிமருக பக்தர்பணி கழுமல நகர்குமர பெருமாளே. தாமரை மலர் போன்ற கண்களுடைய திருமாலின் மருமகனே பக்தர்கள் பணிகின்ற கழுமல நகர் எனப்படும் சீர்காழி குமரனே பெருமாளே அனைத்தருள வரவேணும் அப்படிங்கிறார். இப்போ இதுல தேவசேனைக்கு வள்ளியை சொல்றாரு. சொல்லிட்டு திரு அணைய மயில் முத்தமணிங்கிறார். அதாவது தேவசேனைக்கு முத்தமாலை உரியது. செடுமுத்து மார்பின் தேவயானைம்பார் ஸ்ரீமுஷ்ணம் திருப்பூர்ல. அடுத்தது சுர யானைன்னா தேவயானை. அடுத்தது சித்திரமணி மயில் வீரா. மயிலோட காலில் மணி நடமிடும் பொழுது சப்திக்கிறது. வருத்துரக மயில் மணிகள் சப்திக்க நிர்த்தமிடம்பார். அடுத்தது கடதட கழிற்று முக கடதட கும்ப களிற்றுக்கு இளைய களிற்று என்பார் கந்தரலங்காரத்தில். அடுத்தது கண்ணும் கமலம் கமலமே கைத்தலமும் மண்ணளந்த பாதமும் மற்றவையம்பார் திருமாமணி வண்ணன் தேசில. அடுத்தது இதுல ஒரு பாடபேதம் இருக்கு. கழு மலர் ஒத்த விழி அப்படிங்கிறதுக்கு அழி முரல் ஒத்த விழி அரிமருக அப்படின்னு ஒரு பாடபேதம் உண்டு. அதையும் நம்ம தெரிஞ்சுட்டு அனைத்தருள வர வேண்டுமாய் எம்பெருமானின் திருவடியில் இந்த வேண்டுதலை இந்த பாடலில் சமர்ப்பிப்போம். இப்போ இந்த பாடலில் முக்கிய குறிப்புகள் உள்ள போகலாம். முதல்ல விடமென மிகுத்த வடலனை உயர்த்து ரவி விரிகதிர் என பரவு நிலவாலே. காம வயப்பட்டோருக்கு குளிர்ந்த நில ஒளியானது கொல்லுகின்ற விஷத்தை போல துன்பத்தை தரும். மிக்க வெப்பம் பொருந்தியான வடவை தீயை போல தன்னை கதிர்களை வீசும். உலகெங்கும் பிரிந்து விரிந்து பறக்கின்ற சூரியனுடைய கிரணங்களைப் போல சுடும். இதுக்கு நம்ம பல பரவையார் மீது காதல் கொண்ட நம்பியாரூர் நிலைமையை தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்லி இதெல்லாம் படிச்சிருக்கோம். அதுக்கு அதே மாதிரி நம்பியாரூரை நினைந்து வருந்தும் பரவையார் நிலையை தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்றதையும் படிச்சிருக்கோம்.
அடுத்தது வரு ரதிபதி கடுத்து விடு விரைதரு இதழ் கமல கணையாலே. ரதிபதினா ரதிதேவியுடைய மணாளனான காமவேள். அவன் தொடுக்கும் தாமரை மலர்கணையானது உள்ளத்துல காம உணர்வை தூண்டும். உயிர் உணர்வில் கலகத்தை புரிந்து தனது தொழில் வெற்றி கொள்கிறவன் மன்மதன். அவன் யாரிலும் வலியவன், இறைவனுக்கு மட்டும் அடியவன். மன்மதனுடைய கணைகளினால் அறிவாற்றல் அழியும். அவன் கணையினால் மாதவம் இழந்தோர் பரர். யயாதி, நகுஷன், புரூரவன், சரியாதி முதலிய ராஜரிஷிகளையும், காசிபர், சியவனர், கௌதமர், பராசரர், விஸ்வாமித்திரர் முதலிய பிரம்ம ரிஷிகளையும், இந்திரன், அக்னி, பிரம்மன், திருமால் முதலிய இமையவர்களையும் தனது மலர்கணையினால் மயக்கி வாகை சூடியவன் மன்மதன். மன்மதற்கு மலர்களே கணைகள். 5 கணைகள் என்ன? தாமரை, மா, அசோகம், முல்லை, நீலம். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பல இந்த மன்மதனுக்கு துணை செய்யும் கருவிகள்லாம் நிறைய படிச்சிருக்கோம். அடுத்தது இதே கருத்தை பல திருப்புகழ் பாட சொல்றார். துள்ளு மத வேட்கை கணையாலே, தொல்லை நெடு நீலக்கடலாலே, மெல்ல வரு சோலை குயிலாலே, மெய்யுருகுமானை தழுவாய், தென்றலையம்பு புனைவார் குமார திமிர முன்னீர் தென்றலையம் புயமின் கோமருக செழுமறை தேர், தென்றலை அம்பு சுகபூதர வெறி சிந்தி மன்றல் தென்றலை அம்பு படுநெறி போய் உயிர் தீர்க்கின்றது கந்தரந்தாதிலேயும் ஒரு பாட்டு உண்டு. இப்படி பல பாடல்கள். அதாவது ஜீவாத்மா பரமாத்மா வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இருக்க இணக்கத்தை பரஸ்பரத்தை சொல்ற பாடல்கள் பல பாடல்கள் உண்டு. அடுத்தது விதனம் மிக உற்று அடல் அமர் இயற்று திசையின் மறைவு. விதனம்னா மனத்துயர், களைப்பு, உடல் நோவு. திசைனா காலம், நிலைமை. இப்படி நிலவின் ஒளியாலும் மதனின் அன்புகளாலும் மனமிகுந்த துன்பத்தை அடையும் உடல் சோரம் காமவேலிற்றும் போராலும் விளைந்த நிலை இது. அந்த காலம் பார்த்து வேறொரு துன்பமும் நிகழும். என்ன? மிக்க அனல் அழலோடு கொதித்து வரும் கடைநாளில் அணுகி நமன் எற்ற மயல்களும் அந்நிலை. ஆநிலைனா அந்த நிலை, அந்நிலை. உயிர்கள் பிறவிகள் தோறும் ஈட்டிய புண்ணியத்தின் பயனாக பூதசார உடம்போடு ஒளி உலகிலும், பாவத்தின் பயனாக பூதமா உடம்போடு இரு உலகிலும் இன்ப துன்பங்கள் நுகர்ந்தவுடன் விண்ணிலிருந்து மழை வழியாக பூதளத்துக்கு வந்து உண்ணுகின்ற காய்கனில கலந்து ஆடவரின் கருவுற்று 60 நாட்கள் பின் தாய் உதரத்தில் சேர்ந்து பூத பரிணாம சரீரத்தை அடைகிறது. புண்ணிய பாவ கலப்பு வினையை இந்த மண்ணுலகில் நுகர வருகிறது இந்த உடம்பு. கரு வளர்ந்து உருவாகி பருத்து கை கால் கண் நரம்பு மயிர் வேலோடு கூடி வளருது. 10 மாதங்கள் முற்றிய பின் பூமியில் பிறக்குது. அப்ப தாயும் சேயும் எங்கிருந்த வேதனை அடைகிறாங்க. இந்த உடல் பல பருவங்களை அடையுது. இந்த கருத்தெல்லாம் முன்னாடி படிச்சிருக்கோம். அடுத்தது பிறந்த ஆன்மா தான் உய்யும் நெறியும் இறைவனையும் கருதாது சதா பொருளை தேடி குவிப்பதில் கண்ணும் கருத்துமா அலைந்து அந்த பொருளையே நினைந்து குவிந்த பொருளை பாதுகாக்கும் விதத்தையே கருதி நொந்து நொந்து அல்லல் படுது. பெண்ணாசை விட்ட பாடில்லை. அப்படி வாழும் காலத்தில் ஆன்மாவின் ஆயுளை கணக்கிட்டு ஆயுள் முடிவு நேரத்தில் யமன் வர்றான். அறநெறி இல்லாத உயிரிடம் மாறுபட்டும் விரைவாகவும் கோபம் மிகுந்தும் காலம் நல்லது காலத்துடன் வர்றான்.
இன்னார் இனியார் வறியவன் தனவந்தன் கற்றவன் கல்லாதவன் அரசன் ஆண்டி அப்படின்னு உயர்வு தாழ்வுலாம் இல்லாமல் சமமாக பார்ப்பான். அதனால அவனுக்கு சமன்னு பேர். அறிவுள்ள சுற்றத்தார் செய்வது ஒன்றும் அறியாது துக்கப்படுவாங்க. எமனிடம் 1 கோடி பவுன் கொடுத்து ஒரு நாளை கூட நம்ம நீட்டிக்க முடியாது, இல்லை ஒரு நிமிஷத்தை கூட நீட்டிக்க முடியாது. அவன் வரும்போது உயிரின் புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழியும். அப்போ உயிருக்கு துணையாக வந்து உதவி புரிவது, வந்து உதவி புரிந்து காத்து அருள் புரிவது எல்லாம் உள்ள முருகவேள் மட்டுமே. அதனால அவனை உயிர் போம தனி வடிக்கு, இதை பற்றி பல இடத்துல படிச்சிருக்கோம். அதனால இந்த தனிவடிக்கு கபிலர்கள்லாம் பல பாடல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். திருப்பூரில் கூட படிச்சிருக்கோம். என்ன? பஞ்சபாதகம் ஒரு பிறை எயிறு எரி குஞ்சி கூர் விட மதர்விழி பிளவக பங்க வாழ்முகம் முடுகிய நெடுகிய திரிசூலம் பந்தபாசம் மருவிய கருதல மிஞ்சி நீடிய கருமுகில் உருவோடு பண்பில்லாத ஒரு பகடு அது முதுகில் யமராஜன் அஞ்சவே வரும் அவதாரம் அதில் ஒரு தஞ்சமாகிய வடிவடி அருள்வரும் அன்பினால் உனது புகழ் உனது அடிபுகழ் அடிமை என் எதிரே நீ அண்ட கோலை வெடிபட இடிபட என் திசாமுக மடமட நடமிடும் அந்த மோகன மயில் இயலுடன் வரவேணும்பர். இன்னொரு திருப்பூர்ல கருபற்றி பருத்து உக்க தரைக்கு உற்றிட்டு உருப்பெற்று கருத்தின் கண் பொருள்பட்டு பயில்காலம் கணக்கிட்டு பிணக்கிட்டு கதித்திட்டு கொதித்திட்டு கயிற்றிட்டு பிடித்திட்டு சமனாவி பெருக்க புத்தியில் பட்டு புடை தூக்க கிளை பின் போய் பிணத்தை சுட்டு அகத்தில் பூக்கு அனைவோரும் பிறத்தல் சுற்றம் முற்றுட்டு முற்றுட்டு அழைத்து முற்று உற்று இட்டு அழைத்து தொக்கர கத்து பிறப்பு பற்றற செச்சை கழந்தாராயம்பர். அடுத்தது அடவிதல் மிக்க பருவரையர் அடித்த திரு அணையமயில். பெருத்த வள்ளிமலையில் உள்ள காட்டில் வாழ்ந்த வேடர்களால் அன்போடு வளர்க்கப்பட்டவர் வள்ளிநாயர். திருமகளை போன்றவர், மயிலை போலும் சாயலுடையவர். முத்தமணி சுரையானை. சுரனா தேவர், சுரர் அரக்கர், சுரர் அல்லாதவர். தேவலோகத்தில் உயர்ந்த நிலையில் வாழ்ந்தவர் தேவயானை. அதனால் அவர் முத்துமாலை அணிந்தவராகிறார். செடுமுத்து மார்பின் அமுத தெய்வானை திருமுத்து மாதின் மணவாளம்பர் திருமுட்ட திருப்பூர் அடிலார். கடதட களிற்று முகர் எளியவர். கடம்னா யானையின் கண்ண, இங்கு யானை பொடியும் கண்ண மதத்தை குறித்து நிற்கிது. தடமா உயர்ந்த இடம், விசாலமானது. கடதட கும்ப களிற்று கிளைய களிரும்பர் கந்தலங்காட்டில். கண்ணமதமும் பெருமையுடைய யானை முகவர் ஐய மூத்த பிள்ளையாருக்கு இளைய பிள்ளையார் முருகவேள். யானைமூத்தனுடைய பெருமானுக்கு தம்பி முருகப்பெருமான். யானை வளர்த்தவளாகிய தெய்வ யானையின் மணவாளர் முருகப்பெருமான். யானையை உரித்தவராகிய சிவபெருமானின் இளைய புதல்வர் முருகப்பெருமான். கிரிகுமரி கருணையோடு அடித்த திருமுருகோனை. கிரி என்பது இமயமலை, இமயமலைக்கு அரசனான இமவானால் வளர்க்கப்பட்ட உமாதேவியார். பர்வதம்னா மலை, பர்வத மகள், அதனால பார்வதின்னு பேர். பராசக்தியாகிய உமாதேவியார் மகிழ்ந்து அடித்தவர் முருகப்பெருமான். அதனால அவர் சர்வசக்தியும் பொருந்தியவர். அடுத்தது கமலமலர் ஒத்த விழி அரிமருக. கமலம்னா தாமரை, அரினா உயிர்களின் பாவங்களை அரித்து போகுவார். திருமாலுக்கு கமலக்கண்ணன் என்று செந்தாமரை கண்ணன் திருப்பேர் உண்டு. பக்தர் மணி கழு மல நகர்குமர.
அடியார்கள் நாள்தோறும் பணிந்து வழிபாடு ஏற்றுகின்ற தலம் கழுமலம் எனப்படும் சீர்காழி நகர். இதற்கு 12 பேர்கள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த தலத்து பெருமான்ட்ட கேட்கிறார், முருகா காலம் வரும்போது காத்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி பெருமான் திருவிடையில் சமர்ப்பிப்போம். சீர்காழி அமர் பெருமாளின் பார்த்து சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். குருநாதர் அருணா பெருமான் திருவிடையை சரம் சரம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகன் அரோர எல்லாம் உள்ள பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சலம்.